அதேட்டிவ் ஆய்து சரி சரி விஷயம் விஷயம் எல்லாம் அறிஞ்சோள் பொம்ம கடை கூட்ட தரத்திரமக்க நங்கெல்லாம் அத்துல பாட் அண்ட் பார்சல் ஆயிட்டு வந்து கூடித்து நோட்டித்து ஒவ்வொட கெஞ்சா படிச்சு அது முந்துவரிச்சுண்டு அது ஒரு நல்ல விஷயம் நங்க கொடுவ சுமார் சமயத்தெஞ்சா பொன்னாளுக்கு சமாள ஹக்குன்னா காப்பாடியு பந்து ಅದು ಶಿಕ್ಷಣದ ಲಾಡು ಅಲ್ಲ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಶಿಕ್ಷಣದ ಲಾಡು ಅಲ್ಲ ಮಂಗಲತ್ರ ವಿಷಯ ಆಡು ಮನರ ಆಡಳಿತದ ವಿಷಯ ಆಡು ಇಲ್ಲಂಗೆ ಆಸ್ತಿರ ಪಾಲ್ರ ವಿಷಯದಲ್ಲಾಡು ಕೊಡುವ ಎಲ್ಲ ಹೊನ್ನಾಳ್ಕು ಆನಾಳ್ಕು ಸಮಾನತೆ ಹಾಕಿ ಕೊಟ್ಬಂದಕ್ಕೆ ಇಂಜಿತ್ ಅದನ್ನು ನಂಗೆ ಈ ಪರಂಪರೆನ ನಂಗೆ ಇನ್ನೂ ಮುಂದುಚ್ಚುವರ್ಚಿಡುಂಟು ಈ ಥರ ಇಶ್ಯೂಸ್ನೆಲ್ಲ ಪೊಮ್ಮಕಡ ಕೂಟದಲ್ಲಿ ತಕ್ಕ ಬಂದಿತ್ತು ಆಚಾರ ವಿಚಾರ ಮಾಡಿಕೊಂಡು ಒಬ್ಬಂಗೊಬ್ಬಂಗಣ್ಣಿತ್ತು ಪರ್ಚಂಡು ಅದನ್ನ ಇನ್ನೂ ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಡೋದಕ್ಕೆ ಮಾಡೋಂಡು ನಂಗೆ இங்க ஒரு விஷயம் தெரிஞ்சி இக்கா பொண்ணாளுக்கு சுமார் சமசியா இப்பா தந்ததையே அந்தந்த சமஸியாக இப்பா அது சமாஜிக்காய்த்திக்கோ கவுட்டம்பிக்க ஆகத்திற்கோ இல்லை எங்கட கல்சத்து விஷயனே ஆயத்திக்கோ அதனால் பகஹரிச்சுடுக்கு நாங்கள் எல்லாம் ஒக்கச்சி கூட்டி திக் கொண்டோம் பொண்ணாளே பொண்ணாளுக்கு சப்போர்ட்டிவ் ஆகி திக்கொண்டோம் பொண்ணாலே பொன்னாளுக்கு அகேன்ஸ்ட் ஆயிடுது போப்போக்காக நாங்கள் எந்த விஷயம் உண்டிங்கன்னு டைரெக்ட் ஆகி தப்பிட்டு அதனால் சார்ட் அவுட் மாடியது நாட அபிப்பிராய நான் ராங் ஆய்திக்கும் நான் பட் அது நல்லது இந்த அப்பா நாக்கு பெம்பரத்து தக்குரியோ பாரேங்களை கம்மி தர மாது மா அந்த அப்பா அச்சுக்க இது இது பொன்னாழ்வா பொன்னாளி பொன்னாளுக்கு பிகெஸ்ட் சப்போர்ட் ஆனாள் பாரேங்க எல்லாம் சப்போர்ட் மாடுவா பட் நங்கட நாங்க புட்டு கொடுப்போக்காக நான் காப்பா இங்கிலீஷ்ல ஒரு ஹேளிக்கை உண்டு விமென் ஆர் தி எபிடமிண்ட் வெல்த் இந்த நங்கட மணில பொன்னாலே சக்தி பிஞ்ச சம்பத்திர சேத்தா பொன்னாள் மணில் சாய் உண்டங்கி ஆசாரத்துல சம்பத்தி இப்பா நங்க பொண்ணாள் சாய் தை இக்கொண்டு வஞ்செங்கி இக்க நாங்கள் ஒரு மாவ அக்க தங்க ஒரு பொண்ணாய் அவு எக்காலும் நங்கட ಬಗ್ಗೆ சதசியங்கட ஷெக்கோ ஜானமாடுவா அந்தே நங்களும் ஒம்மம்மா நங்கடீரூனாண்டு இது கிரீஷ்ம டாக்டர் கிரீஷ்ம ஒண்ணுச்சி நங்க பொன்னாள் நங்கக்கேன டைம் கொடுத்துண்டு அட்லீஸ்ட் இன் அ டே ஹாஃப் அவர் நங்கக்கு எந்த ஹுஷியாப்பா அதன குட் பி சிங்கிங் ஆண்டி தும்பச்சி அது எங்கட ஹாபி அந்த நங்க பேண்டிங் ஸ்டிச்சிங் இல்லைங்க எம்பிராய்டி வர்க் இல்லைங்க இன் திங்கி பேக்கிங் எந்தெங்கே நாங்க எந்த ஹுஷி தப்பா மியூசிக் கப்பது எந்தெங்கே நாங்க எந்த ஹுஷி கற்பா அதன நாங்கள் அட்லீஸ்ட் ஹாஃப் அன் அவர் நாங்கள் நாங்கள்க்கு டைம் வெச்சன் மாடித்தே மாடுண்டு அந்தக்கே நாங்களும் மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி ஸ்ட்ராங் ஆய்த்துப்பா நாங்கள் பொன்னால் மணில் ஸ்ட்ராங் ஆயிட்டு உண்டைங்க நங்கட சசாரத்தில் எல்லாம் சாய்த்தப்பா நாட அபிப்பிராய அதுங்க நாங்களே நம்ட எந்தது பிரதிபை உண்டு நங்கடைய எந்த நங்கடைய எந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து நாங்கள் சொசைட்டியில் காட்டுண்டு அதனால் ಎನ್ಕರೇಜ್ ಮಾಡೋಕ್ಕೂ ಈ ಥರ ಕೂಟ ಇಪ್ಪ ಕಲ್ಚರಲ್ ಪ್ರೋಗ್ರಾಮ್ಸ್ ಆರ್ಗನೈಸ್ ಮಾಡುವ ಸೋಷಲ್ ಸರ್ವಿಸ್ ಆರ್ಗನೈಸ್ ಮಾಡುವ ಎಲ್ಲರೂ ಈ ಪ್ರೋಗ್ರಾಮ್ರ ಪಾರ್ಟ್ ಆಯ್ತು ನಂಗಡ ಕಾಂಟ್ರಿಬ್ಯೂಷನ್ ಮಾಡ್ಚೇಂಗೆ ನಂಗಡ ಪೊಮ್ಮಕ್ಕ ಮಿನ್ಯ ಪೋಲು ನಂಗೆ ಮಿನ್ಯಪ್ ಪೋಲು ಅಂಚಂಗಿ ನಂಗೆ ಒಬ್ಬೊಬ್ಬಳೇ ಅಲ್ಲ ಎಲ್ಲರನ್ನೂ ಜೊತೆಗೆ ಕೂಡ್ಯಂಡು ಎಲ್ಲರೂ ಚಾಯ್ತೆ ವರ್ಕ್ ಮಾಡಿ ಅಂಡು ಮಿಂಗೆ ಇನ್ನ ಜಾಸ್ತಿ ನಾರು ಹೊಡ್ತಲ್ಲ ಜಾಸ್ತಿ ದಪ್ಪ ಕೈಲ ಅದು ಪೊನಲೆಲ್ಲ ಉಂಡುವಿ ನಾನು ನಂಗ ಇಲ್ಲಿ ನನ್ನ ಕಾಕಿದ್ದು ನಿಂಗೆ ನಾ ಕಿಚ್ಚಕ್ ಖುಷಿಲ್ ನನ್ನ ನಿಂಗಡೆ ಒಂದು ಪಾಠ ಆಯ್ತು ಮಾಡ್ನಾಗ ತುಂಬ ಧನ್ಯವಾದ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಆ್ಯಂಡ್ ಹ್ಯಾಪಿ ವಿಮೆನ್ಸ್ ಡೇ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗುದನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ